தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக பாஜக தலைவர் நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட வேண்டும் என்ற காரணத்துக்காக பலிகடா ஆக்கப்பட்டார். அண்ணாமலை நீக்கப்பட்டு அதிமுகவுக்கு சாதகமான நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட பிறகு தமிழக பாஜகவின் வளர்ச்சி அதால பாதாளத்துக்கு சென்றுவிட்டது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை தலைமையில் தமிழக பாஜக தேர்தலை சந்தித்தது. ஏறத்தாழ பதினைந்து சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றது. ஆனால் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. பாஜக கேட்கின்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை தர எடப்பாடி மறுக்கிறார். இந்த சூழ்நிலையில் கடைசி நேரத்தில் அதிமுக பாஜகவை கழற்றி விடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பொழுது நயினார் நாகேந்திரன் தலைமையில் சட்டசபை தேர்தலை தனியாகத்தான் சந்திக்க வேண்டும். ஆக நயினார் நாகேந்திரன் தலைமையில் தேர்தலை சந்தித்தால் பாஜக படுதோல்வி அடையும். பாஜகவுக்கு மூன்று சதவீத வாக்குகள் கூட அப்பொழுது கிடைக்காது. ஆகவே தமிழக பாஜக தலைவராக உள்ள நயினார் நாகேந்திரனை மாற்றலாமா என்று தேசிய தலைமை ஆலோசிக்கிறது. அண்ணாமலையை மீண்டும் தலைவராக்க திட்டமிட்டு வருகிறது. அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படாமல் போனால் அண்ணாமலை தலைமையில் தமிழக சட்டசபை தேர்தலை சந்திக்க பாஜக திட்டம் தீட்டியுள்ளது. அதற்கான ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் நயினார் நாகேந்திரன் அதிமுகவுக்கு சாதகமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர் திமுகவை எதிர்த்து செயல்படுகின்றவர் கிடையாது. அவருக்கு பேச்சு திறமையும் கிடையாது. அவர் தலைமையில் தேர்தலை சந்திக்கின்ற அளவுக்கு தலைமை பண்பு நிறைந்தவரும் கிடையாது. ஆகவே அண்ணாமலை தலைமையில் தேர்தலை சந்தித்தால் பாஜக வளர்ச்சி அடையும் என்பது பாஜக தொண்டர்களின் கருத்து, பொதுமக்களின் கருத்து. ஆகவே தமிழக பாஜக தலைவராக மீண்டும் அண்ணாமலை நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.